வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பிக் கொள்ளலாம். இலங்கையின் உள்ளூர் அரசியல் பரப்பில் தமிழர் தரப்புடன் அரசியல் நாடிபிடிப்பு சந்திப்பை நடத்திய கையுடன் லண்டனுக்கு பறந்த JVP மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் நேற்று லண்டன் ஸ்லோ பகுதியில் நடத்திய சந்திப்பில் சும்மா சொல்லக்கூடாது, மண்டபம் நிறைந்த மக்கள் வெள்ளம் திரளத்தான் செய்திருந்தது. லண்டன் பேரணி என தமிழிலும் அடையாளமிடப்பட்டிருந்த AKD Anura Kumara திசாநாயக்காவின் இந்த லண்டன் ஒன்றுகூடலில் சில முக்கியமான புலம்பெயர் தமிழ் தலைகளும் பங்கெடுத்திருந்தன. இந்த கூட்டத்துக்கு ஆட்களை திரட்டுவதற்காக பெருமளவு பவுன்ஸ் நிதியை கொட்டி லண்டன் பேருந்துகளிலும் லண்டன் பிக்காடிலி சர்க்கஸ் எனப்படும் சுற்றுவட்டத்திலும் பெரும் விளம்பரங்களை செய்த JVP சகபாடிகளுக்கு அவர்கள் எதிர்பார்த்த கூட்டம் நேற்று லண்டனில் கூடத்தான் செய்திருந்தது. இந்த பின்னணியில் இது தானா சேர்ந்த கூட்டமல்ல, இது நாமாக சேர்த்த கூட்டம் என்ற பெருமையுடன் ஒலிவாங்கியை பிடித்த அனுரகுமார திசாநாயக்கா 13ஆம் திருத்தம் குறித்து தனது லண்டன் அரங்கத்திலும் சொல்லி வைக்க மறக்கவில்லை. அந்த வகையில் இலங்கையில் சிங்கள, தமிழ், முஸ்லிம் சமூகங்களுக்கிடையில் நிரந்தர நல்லிணக்கம் ஒன்றை ஏற்படுத்தும் புதிய முறைமை ஒன்று வரும் வரை மாகாண சபை முறைமை தற்போதைய வடிவத்தில் தொடரும் என்பதுதான் அந்த செய்தி. அதாவது தற்போதைய வடிவத்தில் தான் மாகாண சபை முறைமை தொடரும் என்பதை அனுரகுமார திசாநாயக்கா நேற்று லண்டனில் சொல்லியிருப்பதையும் இங்கு நன்றாக அவதானித்துக் கொள்ள வேண்டும். வடக்கில் தமிழ் தலைகளுடன் அண்மையில் அனுரகுமார திசாநாயக்கா நடத்திய சந்திப்பின் போது காணி மற்றும் காவல்துறை அதிகாரங்களுடனான முழுமையான 13க்கு உடன்பட்டதான கதைகள் வந்த நிலையில் தற்போது இருக்கும் நிலையில்தான் மாகாண சபை முறைமை தொடரும் என லண்டனில் தெரிவித்த அவர், தமது JVP மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி ஒருபோதும் மாகாண சபை முறைமையை ஒரு தீர்வாக ஏற்றுக்கொள்ளாது எனவும் சொல்லத்தான் செய்தார். அனுரகுமாரவின் நேற்றைய லண்டன் கத்தாவ எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயமாகத்தான் தெரிகிறது. ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் தமிழரசு கட்சியுடனான சந்திப்பின் பின்னர் கருத்து தெரிவித்த அவர், தாம் ஏற்கனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தயாரித்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூட மாகாண சபை முறைமை தொடர வேண்டும் என்பதை சொல்லியிருப்பதாக சொல்லிக் கொண்டார். எனினும் இலங்கையில் நல்லிணக்கத்துடன் எவ்வாறு முன்னேறுவது என்பது குறித்த விவாதங்கள் தேவை எனவும், அரசியலமைப்பு மாற்றம் வேண்டும் எனவும், ஒற்றுமைக்காக அரசியலமைப்பில் சில விதிகளை புகுத்த வேண்டும் எனவும், குறிப்பாக அரசியல் உரிமைகள் குறித்து உறுதியான உறுதிமொழிகளை வழங்க வேண்டும் எனவும், தமிழ் சமூகம் தனது இனம் குறித்து சொந்த முடிவுகளை எடுக்கும் வகையில் அதற்குரிய உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் யாழில் அனுரகுமாரவின் கருத்து வந்திருந்தது.
அதன் பின்னர் தனது யாழ் பயணத்தை முடித்து லண்டனுக்கு புறப்படுவதற்கு இடையில் குருநாகலில் நடைபெற்ற தமது அணியின் இளைஞர் மாநாட்டில் உரையாற்றிய அனுரகுமார அங்கு வைத்து தமிழர்களின் விடயங்களை சொல்லிக் கொள்ளவில்லை. மாறாக அறகலைய போராட்டம் போன்ற ஆட்சியாளர்களுக்கு பாடம் புகட்டும் கிளர்ச்சி போராட்டங்கள் குறித்தே முக்கியமாக பேசியிருந்தார். அதன் பின்னர் நேற்று லண்டனில் மீண்டும் 13 குறித்து தொட்டுள்ளார். மாகாண சபை முறைமை தமக்கு கிடைத்த உரித்து என தமிழர்களும் முஸ்லிம்களும் நம்பிக்கொள்வதால் அந்த முறையை நீக்குவது தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கிக் கொள்ளும் என்பதால் இப்போதைய வடிவத்தில், அதாவது காணி மற்றும் காவல்துறை அதிகாரங்கள் அற்ற சுளைகளற்ற வடிவத்தில் மாகாண சபை முறைமை இருந்துட்டு போகட்டுமே, அதில் சிங்கள மகாஜனதாவுக்கு என்ன நட்டம் என பொத்தாம்பொதுவாக இருந்தது அவரது லண்டன் கத்தாவு. அதாகப்பட்டது ஸ்ரீலங்காவுக்கான புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டு அதன் மூலம் நிரந்தர நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் புதிய முறையொன்று வரும் வரை மாகாண சபைதான் இடைக்கால தீர்வு என்றவர் இதுதான் எங்கள் கொள்கை, எங்கள் சாசனம், எங்கள் கட்டளை என்றார். அவ்வாறாயின் அனுரகுமார திசாநாயக்கா சொல்லிக்கொள்ளும் இலங்கையில் நிரந்தர நல்லிணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கான ஸ்ரீலங்காவின் புதிய அரசியல் அமைப்புக்கு 3/2 நாடாளுமன்ற பெரும்பான்மையை பெற்று இப்போது அது நடைமுறைக்கு வரக்கூடும் என ஒரு வினாவை அவரிடம் எழுப்பினால் அங்குதான் அனுரகுமாரவின் பலமான நம்பிக்கையின் சூட்சுமம் உள்ளது. அதாவது தமிழர்களுக்கு அதிகாரங்களை வழங்கும் திட்டங்களை உள்ளடக்கிய புதிய அரசியலமைப்புக்கு ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம் ஒருபோதும் அங்கீகாரத்தை வழங்காது என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் அனுரகுமாரவின் இந்த சூட்சும செய்தி வருகிறது. ஆகையால் அனுரகுமார வந்தால் எல்லாமே மாறிக்கொள்ளும் என சொல்லிக்கொள்ள தலைப்படுபவர்கள் இனிமேல் அனுரகுமார முதன்மை தலையாரியாக வந்தாலோ அல்லது தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் உருவாகி கொண்டாலோ மாகாண சபை முறைமை தற்போதைய வடிவத்தில் தொடரும் என அவர் சொல்லிய செய்தியையும் கட்டாயமாக நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கிடையே அனுரகுமார ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக வந்தாலும் தற்போது நெருக்கடியில் உள்ள பொருளாதார விடயங்களில் மாயாஜாலங்களை செய்ய முடியாது என அவரது தளபதிகள் தற்போது சிறிய சுருதி மாற்றங்களை ஒலிக்க தலைப்படுவதையும் அவதானித்துக் கொள்ள வேண்டும். அதாவது எதிர்கட்சியில் இருந்தபடி வார்த்தை ஜாலங்களை எடுத்து விட்டாலும் ஆட்சி தரப்பாக தாம் உருவாறிக் கொண்டால் தாம் ஏற்கனவே வாயால் வடை சுட்ட விடயங்களை நடைமுறைப்படுத்துவது கடினம் என்பது உரைத்துக் கொள்வதால் இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் JVP நிகழ்ச்சி நிரல்களில் இந்த சுருதி மாற்றம் தெரிகின்றது போலும். இவ்வாறான ஒரு நிலையில் ஒப்பீட்டு ரீதியில் நோக்கினால் இவ்வாறாக வாயால் வடை சுடாமல் நெறித்தனமான மூளையுடன் ஆவது சில பொறுப்புகளை எடுத்து செய்த வைலி ஃபோக்ஸ் ரணில் குறித்து சிங்கள மகாஜனதாவின் ஒரு பகுதிக்கு ஒரு திருப்தி நிலை இருக்கக்கூடும். இவ்வாறாக உள்ள சிங்கள மகாஜனதாவின் வகிவாகத்தின் மீது நம்பி கை வைத்துத்தான் ரணில் முதன்மை தலையாரி என்ற குதிரையில் இரண்டாம் தவணையும் ஆட்சி செய்யும் விருப்பத்தை அடுத்த மாதமான ஜூலையின் ஆரம்பத்தில் அறிவித்து களத்தில் இறங்க உள்ளதாக அவரது தளபதிகள் கிசுகிசுத்துக் கொள்கிறார்கள்.
ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரிக்கான சவாரி போட்டியில் இதுவரை சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக்கா போன்ற நட்சத்திர வேட்பாளர்களும் டிலித் ஜெயவீர போன்ற கோட்டாபாயவின் விட்டகுறை தொட்டகுறை வேட்பாளரும் முக்கியமாக களத்தில் உள்ளனர். இதற்கு அப்பால் எங்க ஆத்துக்காரரும் கச்சேரிக்கு போனார் என்ற வகையில் வளமையான சில சுயேட்சை முகங்களும் இந்த போட்டி களத்தில் இருந்தாலும் தமிழர்களுக்குரிய அரசியல் உரிமை விடயங்களில் எல்லா முகங்களும் ஏறக்குறைய ஒரே குட்டையில் ஊறிய மட்டையாக தென்படும் நிலையில் அதில் அனுரகுமாரவுக்கு இல்லையென்றால் சஜித் பிரேமதாசாவுக்கு விதி விலக்குகள் ஏதும் தெரியவில்லை எனவும், இதனால் அவர்கள் ஆட்சித்தலைவர்களாக மாறிக்கொண்டால் எல்லாம் மாறிக்கொள்ளும் என்பது இப்போதைக்கு நப்பாசைக்குரிய ஒரு நம்பிக்கையாகவே தெரிகிறது. இது இலங்கையை மையப்படுத்திய விடயம். அடுத்து உலக நிலவரத்தை நோக்கிக் கொண்டால் சுவிட்சர்லாந்தில் நேற்றும் இன்றும் நடைபெற்ற உக்ரேனிய உச்சி மாநாட்டில் பங்கெடுத்த உலகத் தலைவர்களில் இத்தாலி மற்றும் ஜெர்மனியின் தலைவர்கள் உக்ரைனில் போரை நிறுத்திக் கொள்ள ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டின் வகுத்த போர் நிறுத்த நிபந்தனைகளை முழுமையாக நிராகரித்து அவரது கருத்துக்களுக்கு கண்டனத்தை வெளியிட்டுள்ளனர். உக்ரைனில் ரஷ்ய துருப்புக்கள் நிலை கொண்டுள்ள 4 பிராந்தியங்களில் இருந்து உக்ரைன் தனது துருப்புக்களை மீளெடுத்துக் கொண்டால் போர் நிறுத்தம் ஒன்றுக்கு சம்மதிப்பதாக புட்டின் முன்னதாக கருத்து கூறிய நிலையில் அதற்குரிய பதிலடிகள் சுவிஸ் மாநாட்டு அரங்கில் வழங்கப்பட்டுள்ளன. 90க்கு மேற்பட்ட நாடுகளில் இருந்து பிரதிநிதிகளும் உலகளாவிய அமைப்புகளும் பங்கெடுத்த இந்த மாநாடுதான் உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுப்பை மேற்கொண்ட பின்னர் உக்ரைனுக்காக கூட்டப்பட்ட மிகப்பெரிய அனைத்துலக மாநாடாகும். இதனால் இந்த அரங்கில் பங்கெடுத்த தலைவர்கள் விளாடிமிர் புட்டினை காரசாரமாக வறுத்தெடுத்துக் கொண்டார்கள். அந்த வகையில் இத்தாலி பிரதமர் ஜோர்ஜியோ மெலோனி தனது கருத்தில் விளாடிமிர் புட்டினின் போர் நிறுத்த திட்டத்தை வெறும் பரப்புரை என குறிப்பிட்டதுடன் புட்டின் கூறுவதற்கு மாறாக உக்ரேனிய துருப்புக்கள் அல்ல, ரஷ்ய துருப்புக்கள் தான் உக்ரைனிலிருந்து வெளியேற வேண்டும் என கோரிக்கொண்டார். இத்தாலிய பிரதமரின் கருத்துக்கு பக்கவாட்டாக ஜெர்மன் சான்சலரின் கருத்தும் வந்திருந்தது. ஜெர்மன் சான்சலர் ஒலாஃப் ஸ்கோல்ஸை பொறுத்தவரை புட்டின் வெளிப்படுத்திய இந்த போர் நிறுத்த நிபந்தனைகள் சர்வாதிகார அமைதிக்கு உட்படுத்திய நிபந்தனைகளாக அடையாளப்படுத்தப்பட்டன. மாநாடு இன்று முடிவடையும் நிலையில் இறுதி நாளில் ஏற்றுக்கொள்ளப்படும் ஆவணத்தின் ஊடாக கருங்கடல் மற்றும் அசோவ் கடல்கள் ஊடாக உக்ரேன் தனது தானியத்தை உலகுக்கு ஏற்றுமதி செய்வதற்குரிய உறுதிப்படுத்தும் விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்த மாநாட்டுக்கு ரஷ்யா அழைக்கப்படவில்லை, சீனா பங்கெடுக்கவில்லை. ஆகையால் இந்த மாநாட்டின் ஊடாக உருவாகும் பெறுபேறுகள் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலேயே இருப்பதான கணிப்புகள் இருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.